வணக்கம், welcome to easy colour Kolam. இன்றைக்கி சுதந்திர தின ஸ்பெஷல் கோலம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோலம் முன்னாடியே கொடுக்கலான்னு நினச்சேங்க, டைம் இல்லாதனால இப்போ கொடுத்துருக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு சேனலும் கண்டிப்பாக பிடிக்குங்க. இதில் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப சிம்பிளான கோலம், பார்க்கறக்கு அம்சமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அந்த சேனலில் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அம்சமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you, thank you for வாட்சிங்.